விஜய் பாட்டு கேட்டதும் அந்த குழந்தை எங்க இருக்குன்னே தெரியாது. ஆனா அந்த பாட்டை கேட்டதும் அந்த குழந்தை ஒரு டான்ஸ் ஆடும். இன்னுமே எனக்கு வந்து அதுதான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு.
முகத்துல இருக்கிற பாகங்கள் செதஞ்சிருச்சு, வயிற்றுல இருக்கிற பாகங்கள் இந்த பகுதியில இருக்கிறது இந்த பகுதிக்கு போயிருச்சு.
ஒரே ஊர்ல ஐந்து உயிர்கள் போயிருக்கு ஒரே ஊர்ல.
இந்த ஒன்னரை வயசு குழந்தைக்கு விஜய் யாருன்னு தெரியுமாமா, ஏமா இப்படி பறி கொடுத்துட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு ரசிகர் மனப்பான்மையோடு நம்முடைய மக்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இல்ல நாங்க யார் யாரெல்லாம் பேசுறோம்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து எங்க வீட்டுல வந்து மிரட்டுவாங்க, எங்களை வந்து அச்சுறுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் அச்சுறுத்துவா? எங்கேயுமே நடக்காத சம்பவம் கரூர்ல மட்டும் ஏன் நடந்தது அப்படின்ற கேள்வியை அழுத்தம் திருத்தமா ஒருவர் கேட்கிறார்.
அந்த பொண்ணு அவங்க அம்மாவும் நாங்க போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா வரும்போது ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரலங்க. இந்த கடைகளுக்கெல்லாம் சேதமடைந்த உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் பதில் சொல்லுமா, இல்ல டிவிகே சார்பாக பதில் சொல்லுவாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கலங்கரை சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம காலையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல இருக்கக்கூடிய அந்த டிவிகே பொதுக்கூட்டம் நடந்த இந்த இடத்துல நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியான இந்த ரத்த பூமியில என்ன மாதிரியான காட்சிகள், அதாவது அந்த நிலையே மாற்றப்படாத ஒரு சூழல் இருந்த அந்த காட்சிகளோடு உங்களுடன் நாங்க வந்து பல ஃபுட்டேஜஸ் எல்லாமே பகிர்ந்து கொண்டோம். ஆனால் இப்ப நாங்க காலையில எடுத்ததுக்கும் இப்போ நின்று பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில மணி சரியாக பாத்தீங்கன்னா ஐந்து மணி ஆகுது. ஆகவே இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்த இந்த நிலவரம் தற்போது மாறி இருக்கு. அதாவது எல்லா இடமும் சுத்தமாக கிளீன் செய்யப்பட்டு இங்க ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறி போனதுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லாம இந்த இடம் கிளீன் பண்ணப்பட்டிருக்கு. அது குறித்து நம்ம வந்து கலந்துரையாடலாக தான் இங்க ஒரு பதிவு போட இருக்கிறோம். வணக்கம் தம்பி.
அதாவது வணக்கம் வணக்கம் வணக்கம். அதாவது வந்து கிட்டத்தட்ட நம்ம நேற்று நைட்டு கிளம்பணும்.
ஆமா
கிளம்பி கரூர்ல இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை, இந்த சம்பவம் நடந்த இடத்த வந்து நம்ம பார்க்கணும், அது ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வள்ளுவத்தின் சார்பாகவும் கலங்கரையின் சார்பாகவும் நம்ம வந்து வந்திருந்தோம். வந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு தரப்புல இருந்து அமைச்சர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க ஆயிரக்கணக்கான செருப்புகள் இருக்கும், ஒரே ஒரு தண்ணீர் பாட்டில் கூட இருக்காதுன்னு சொல்லப்பட்டாங்க. ஆனா எனக்கு இப்போ நான் கீழே பாக்குறேன், என் கண்ணுக்கு முழுக்க தெரியுது எல்லாமே வாட்டர் கேனோட மூடிகள் தான் தெரியுது. அப்போ அந்த மக்களுக்கு போதுமான தண்ணி தவேகாவினர் தரப்புலையோ இல்ல மக்கள் தரப்புலையோ கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா இல்ல மக்களே கடையில கூட வாங்கி இருந்திருக்கலாம்.
அதையும் வாங்கி குடிச்சிருக்கலாம்,
ஆனா கொடுத்ததற்கான அடையாளம் நம்ம கிட்ட எதுவுமே இப்ப இல்ல.
இல்ல
ஆனா இங்க அந்த வாட்டர் பாட்டிலுடைய அந்த நசுங்கிய அந்த வாட்டர் பாட்டிலும் அந்த மூடியினுடைய அடையாளங்களும் இங்க வந்து பரவி கிடக்குது இந்த இடத்துல.
இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு அதிர்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய காலணிகள்ல செருப்புகள்ல அதிகமான செருப்புகள் பெண்களுடையதாகவும் குழந்தைகளுடையதாகவும் இருந்தது. ஆனா பெண்கள் குழந்தைகள் நீங்க அந்த கூட்டத்திற்கு வராதீங்கன்னு சொல்லி கட்டுப்படுத்தியும் இந்த பெண்களும் குழந்தைகளும் அந்த அந்தந்த வீட்டினுடைய பெற்றோர்கள், அந்தந்த வீட்டினுடைய ஆட்கள் எப்படி அனுமதிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சம்பவம், இந்த இந்த சிக்கல் நடந்த இடம், இந்த இடத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. அங்க ஒரு பெரிய பள்ளம் இருந்தது, அங்க பெரிய சதி நடந்தது அப்படியெல்லாம் பேசுறாங்க. ஆனா கரூர் மண்ணில் நம்ம இறங்கி பார்த்த பிறகு தான் தெரியுது, இங்க இருதரப்பட்ட வாடைகள் அடிக்குது. ஒண்ணு அரசுக்கு எதிரான வாடை, இன்னொன்னு விஜய்க்கு எதிரான வாடை. ஆனா ரெண்டு பேருமே அவங்க ஒருத்தர் மேல பழி சுமத்தவே விரும்பல. அவங்க நாங்க இவங்கள தான் பழி சுமத்துறோம், அவங்கள தான் பழி சுமத்துறோம்னு விரும்பல.
கண்டிப்பா
பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீட்லயே நம்ம போய் கேட்கிறப்போ அவங்க சொல்றதுமே அதுதான். எவ்வளவு நேர்மையா இருக்காங்க நம்ம மக்கள். அவங்க சொல்றது என்னன்னா, எங்க மேலதான் தப்பு, நாங்க போயிருக்க கூடாது, நாங்க போயிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, எங்க குடும்பத்துல ஒரு நபரையும் இரண்டு நபரையும் நாங்க இழந்துட்டோம். இழந்த பிறகு இவங்க தான் அதுக்கு பொறுப்பேத்துக்கணும், அவங்க தான் அதுக்கு பொறுப்பேத்துக்கணும். நான் அவங்க மேல பழி சொல்றதால எங்களுக்கு போன உயிர் கிடைச்சிட போகுதா? நிச்சயமா கிடைக்காது. ஆகவே அவங்கள, அதாவது இறந்தவர்களை பத்தி தகவலை சொல்றதுக்கு கூட அவங்களால முடியல. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இறந்து ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக ஆகுது. ஆகவே எங்களால அந்த நிலையை ஜீர்ணித்து அடுத்த நகர்வுக்கு எங்களால செல்லவே முடியல. இன்னொரு விஷயம், அழுது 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 எங்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய தண்ணீர் முழுவதும் வற்றி போயிடுச்சு. ஆகவே எங்களுக்கு பேசவும் ஒரு மனநிலை இல்லை, என்ன செய்யறோம்ன்ற ஒரு மனநிலையிலே இல்லாம நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடைப்பிணமாக தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான வருத்தமான சில பதிவுகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டாங்க. அதுவும் அந்த ஒன்றரை வயது குழந்தை இறந்த அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அவங்களுடைய பாட்டி எங்களை பார்த்ததும் அப்படியே கை கூப்பி அவங்க விட்ட கண்ணீர் இன்னுமே என்னென்ன பேசும்போது கதிகலங்க வச்சுது. அந்த மாதிரியான சூழல்களை எல்லாம் இந்த இடத்துல வந்து நம்மளால உணர முடிஞ்சுது. உணவு ரீதியாக அதான் சொல்லுவாங்கல்ல, உணர்வுகள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு கடத்தப்படும்னு. அந்த உணர்வுகளை நாங்கள் எங்களுடைய வீட்டில் நடந்த அந்த துயரமாக தான் பார்த்து அந்த உணர்வுகளை நாங்கள் கடத்தி இப்போ வந்து நின்று கொண்டு இங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம்.
இல்ல அவர் அவர் அந்த குழந்தை இழந்த அவரோட அம் அவரோட அப்பா வந்து சொல்லியிருந்தாரு, அவருடைய அம்மாவுக்கு வாய் பேச முடியாது, அவங்க அக்கா தான் அந்த குழந்தைய தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போறப்போ அந்த படிக்கட்டுல தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த படிக்கட்டுல உட்கார்றப்போ அங்க கூட்டமே இல்லை. ஆனா விஜய் வரும்பொழுது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியும் அந்த கூட்டம். அந்த கூட்டம் என் குழந்தை மேல ஒரு நூத்தி இருபது கிலோ எடையுள்ள ஒருவர் வந்து ஏறி நின்னாரு. அப்ப என் குழந்தைக்கு முகத்துல இருக்கிற பாகங்கள் செதஞ்சிருச்சு, வயிற்றுல இருக்கிற பாகங்கள் இந்த பகுதியில இருக்கிறது இந்த பகுதிக்கு போயிருச்சு. எனக்கு பார்த்த உடனே தெரியும் என்னோட குழந்தை இறந்துருச்சுன்னு. ஆனா ஒரு நட்பாசையில, ஒரு பேராசையில என் குழந்தை எப்படியாவது மீண்டு வந்துடாதான்னு சொல்லிட்டு நான் மருத்துவமனையை நோக்கி ஓடோடி ஓடினேன். ஆனா அந்த இடத்துல எனக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிது. இன்னைக்கு என் குழந்தைய இழந்து நாங்க நிக்கிறோம். எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கல்யாணம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரே ஒரு குழந்தை தான் பிறந்தது. அந்த ஒரு குழந்தையும் இப்ப இல்ல. பாருங்க, எங்க பக்கத்து தெருவுல தான் நடந்தது. பக்கத்து தெருவுல யார் வந்தாலும் நாங்க போய் பாக்குறது இயல்பு தானே.
ஆமா,
ஒரு பாமர மக்களா ஒரு நடிகர் வராருன்னா நாங்க போய் பார்க்கறது இயல்பு தானே. அப்படி ஒரு ஒரு நடிகர் வராருன்னு போய் பார்த்த இடத்துல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு எங்களுக்கு என்ன தெரியுமா? எல்லாரும் எங்க மேல குறை சொல்றாங்களே.
இன்னொரு கண்டிப்பா இன்னொரு விஷயம், அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நான் ரெடி தான் வரவா அப்படின்னு அந்த விஜய் பாட்டு கேட்டதும் அந்த குழந்தை எங்க இருக்குன்னே தெரியாது, ஆனா அந்த பாட்டை கேட்டதும் அந்த குழந்தை ஒரு டான்ஸ் ஆடும். இன்னுமே எனக்கு வந்து அதுதான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த குழந்தைக்கு டிவிகேவினுடைய துண்டு முதற்கொண்டு நெற்றில கட்டி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சாங்க. ஆனா இப்பயும் சொல்றாங்க, நாங்க வரும்போது இந்த இடம் காலியா தாங்க இருந்தது, கூட்ட நெரிசல்ல நாங்க வந்து குழந்தைய பறி கொடுக்கல, தெரிஞ்சு செய்யல, நாங்க வரும்போது காலியாக இருந்த இந்த இடத்துலதான் விஜய் வர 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 கால தாமதம் ஆக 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 கூட்ட நெரிசல் ஹெவியாக ஆகி நாங்க காலியா உட்கார்ந்துட்டு இருந்த இடத்துலயே எங்களுடைய உயிர் போகக்கூடிய நிலைமை, அந்த குழந்தையை நாங்கள் இழந்த அந்த தருணம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கதி கலங்கி சொன்ன அந்த தருணம் வந்து இன்னுமே ஜீர்ணிக்க முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஏமூர் புதூர்ல கூட பாத்தீங்கன்னா ஒரே ஊர்ல ஐந்து உயிர்கள் போயிருக்கு ஒரே ஊர்ல. அப்போ அங்க போய் பேசும்போது சில பேர் வந்து என்னால பேசவே முடியலன்றாங்க. அதுவும் ஒரு முதியவங்க, அவங்க இறந்த வீட்டுல பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய கணவர் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரியா இருந்திருக்காங்க, ரிட்டையர்டு பர்சன். மனைவி ஆசைப்பட்டாங்க போயிட்டு வரேன்னு, சரி போயிட்டு வா அப்படின்னு தான் அனுப்பினேன், ஆனா இந்த மாதிரி நடக்கும்னு தெரியாதுன்னு அவங்க மருமகன்ங்க, இத்தனைக்கும் மகனாக பொண்ணாக இருந்தா கூட சரி, அவங்களுக்கு அந்த வேதனை பல மடங்கு இருக்கணும். அந்த மருமகன் கண் கலங்கி இதுக்கப்புறம் எங்க பிள்ளைங்க வந்து பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, எங்க அம்மாச்சி இழந்து பிள்ளைங்கள் டெய்லி நிக்குது, எங்களால அதை ஏத்துக்க முடியலன்னு அவங்க அந்த வருத்தத்தை வெளிப்படுத்திய அந்த வடுகள் வந்து இன்னும் எங்களுக்கு எத்தனை நாட்கள் ஆனாலும் ஆறாத ஒரு வடுகளாக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சமே ஏற்பட்டுருச்சு.
இல்ல அம்பிகா அவர்கள், நடிகை அம்பிகா அவர்கள் வந்து சரியா ஒரு கேள்வி, அந்த குழந்தையோட படத்தை வாங்கிட்டு அவங்க கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, இந்த ஒன்னரை வயசு குழந்தைக்கு விஜய் யாருன்னு தெரியுமாமா, ஏமா இப்படி பறி கொடுத்துட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. உண்மையிலேயே அது நியாயமான கேள்வி. இறந்து போன குழந்தைகள் யாருக்குமே விஜய் யாருன்னு தெரியாது. விஜய் யாருன்னே தெரியாம ஒரு குழந்தை தன்னோட உயிரை விடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க ஆயிரம் நிவாரணம் கொடுங்க, லட்சம் கோடி கொடுங்க, அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதையெல்லாம் வாங்கிட்டா என் புள்ள வந்துருவானான்னு இன்னொரு கேள்வி கேட்டாங்க. அப்ப அதெல்லாம் பாக்குறப்போ எதுக்கு இந்த மாதிரியான ஒரு ரசிகர் மனப்பான்மையோடு நம்முடைய மக்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த ஊர் மக்கள் இங்க நடந்த சம்பவம் குறித்து நாம கேட்கும் பொழுது அச்சப்படுறாங்க, பயப்படுறாங்க. ஏன் அச்சப்படுறீங்க, பயப்படுறீங்க, நாங்க இருக்கோம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போ கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க யார் யாரெல்லாம் பேசுறோம்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து எங்க வீட்டுல வந்து மிரட்டுவாங்க, எங்களை வந்து அச்சுறுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் அச்சுறுத்துவா, யாரு மிரட்டுவாங்க, என்ன பயம் உங்களுக்கு?
அதே ஒருத்தர் சொல்றாரு, நம்மளுடைய பேட்டிலே இருக்கு, பொதுமக்கள் நினைச்சா ஒரு நிமிஷத்துல இந்த சம்பவம் யாரால நடந்தது, இந்த சம்பவத்திற்கு யாரெல்லாம் காரணம்னு எங்களால சொல்ல முடியும், அவங்கள எதிர்த்து எங்களால பேசவும் முடியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நாங்க அமைதியா போறோம்னா நாட்டுல அமைதி தேவைப்படுது, அதனால அமைதியா போறோம். எங்கேயுமே நடக்காத சம்பவம் கரூர்ல மட்டும் ஏன் நடந்தது அப்படின்ற கேள்வியை அழுத்தம் திருத்தமா ஒருவர் கேட்கிறாரு. நான் சொல்லல, அவர் கேட்கிறாரு. அந்த கேள்வி அவருடைய கேள்வி அல்ல, ஒட்டுமொத்த மக்களினுடைய கேள்வியா இருக்கு. ஏன் கரூர்ல மட்டும் இது நடக்கணும்? திட்டமிட்ட சதியா அல்லது ஒரு விபத்தா என்பதெல்லாம் தாண்டி நாற்பத்தி ஓரு உயிர் இறந்துட்டாங்க. நீங்க இதுக்கப்புறம் யார் அச்சுறுத்தி தவெகவை சார்ந்தவர்கள் பதிவு போடுறாங்க, அவங்கள கூட்டு போயிட்டு சிறையில வச்சுட்டு பயம்புறுத்துறீங்க. முக்கிய ஊடகவியலாளர்கள் அவங்கள கைது பண்றீங்க. நேத்து இன்னைக்கு காலையில ரிட்டையர் ஆன போலீஸ் ஆபீசர் வரதராஜன் சார் அவர்கள் அவர்களை கைது பண்றீங்க.
ஆமா,
ஒவ்வொருத்தருடைய குறவழியை நறுக்கி
ஏன் நாங்க இங்க வந்து லைவ் எடுத்து போட்டப்போ புதிய தலைமுறைய வந்து பாத்தீங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆகவே நீங்க எங்க முகத்தையும் காட்டாதீங்க, நீங்களும் இந்த வீடியோ எடுக்காதீங்க, உங்க சேனலுக்கு ஆபத்துன்னு சொல்லி பொதுமக்கள் வந்து எங்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆற்றுப்படுத்துறாங்க. இது வேண்டாங்க, எங்களால சொல்ல முடியும், ஆனா நாங்க சொல்றதுக்கு தயாரா இல்ல. சரிங்க, உங்க முகத்தை காட்ட வேணாம், உங்க குரலையாவது நாங்க பதிவு பண்ணிக்கணும், எதுவுமே வேண்டாங்க, எங் எந்த ஒம்புமே எங்களுக்கு வேண்டாம். ஆனா நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நாங்க பேசியோ படி சொல்லியோ எதுவுமே ஆக போறது இல்லை, அதையால நாங்க எதுவுமே பேசுறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாருமே ஒதுங்கி அடு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கறதுக்கு நகர்ந்துட்டு தான் இருந்தாங்க. இன்னொரு குடும்பத்துல ஒரு மனைவி அவங்களுடைய குழந்தை பதினான்கு வயதுடைய ஒரு பெண் குழந்தையும் இழந்திருக்காங்க. அதான் ஏமூ ஏமூர் புதூர் அப்படின்ற ஊர்ல. அங்க போய் கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை இருந்தது, அந்த ரெண்டு பெண் குழந்தையில இரண்டாவது பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறந்து உடம்பு சரியாமலே இறந்து போச்சு. ஆகவே மூத்த பொண்ணை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தோம், அந்த பொண்ணு அவங்க அம்மாவும் நாங்க போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா வரும்போது ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரலங்க. இப்ப வந்து என்னுடைய புள்ள அனாதையா நிக்கிறான், நான் என்னத்த சொல்லி அவங்கள தேத்துவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் அந்த அப்பாவும், அது மட்டும் இல்லாம இந்த இறந்தாங்க இல்லையா அந்த மனைவியினுடைய தங்கை எல்லாருமே வந்து கதறாங்கங்க. எங்களால எதுவுமே பேச முடியாது, ஏன்னா நாங்க கண்ணால பாக்கல, எப்படி செத்தாங்கன்றதே கண்ணால பாக்கல. எங்களுக்கு போன் கால் வந்தது, இறந்துட்டாங்க வந்து வாங்கிட்டு போங்கன்னு, நாங்க அப்படிதான் போய் பார்த்தோம், செத்து வருவாங்கன்னு நாங்க கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறிய கதறல்கள் காதுல கேட்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலியை தான் எங்களுக்கு நிச்சயமா கொடுத்தது.
வேலுசாமிபுரம் பகுதிக்கு வருவதற்கு முன்பு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்பே வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டாரு, உள்ள போயிட்டாரு. ஒருவேளை அவர் வந்து லைட் ஆஃப் பண்ணாம வெளியே வந்து கை காட்டிட்டு இருந்தாருன்னா அங்கிருந்த மக்கள் அங்கிருந்தே போயிருப்பாங்க அப்படின்னும் ஒரு சில தரப்புல இருந்து கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. பொதுமக்களுடைய பார்வை விஜய் தாமதமா வந்ததுக்கான காரணமும் எங்களுக்கு இருக்கு, விஜய் தாமதமா வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு. ஆனாலும் அதுல நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் குறை சொல்றதை தாண்டி பத்து நாள் ஆயிருச்சு, கீழே விழுந்த பொருளெல்லாம் எடுத்துட்டாங்க.
இன்னைக்கும் அந்த வீட்டுல அந்த போடப்பட்ட பந்தல் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. இன்னைக்கும் அவங்களுடைய கண்ணீர் யாருமா யாராலையுமே துடைக்கப்படவில்லை. விஜயோட ஆட்கள் வந்தாங்க, அருண்ராஜ் வந்தாரு, அவருக்கு வந்து ஃபோன் காலில் வீடியோ காலில் பேசினாரு,
அதுவும் நேத்து தாங்க, நேத்து வந்து விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு பத்து செகண்ட் எங்க கிட்ட பேசினாரு அப்படின்னாங்க.
அதான் பத்து பத்து செகண்ட் பேசினாருன்னு சொல்றாங்க. அந்த பத்து செகண்ட்ல விஜய் அவர்களால என்ன ஒரு ஆறுதலை கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்க போவது யார்? அந்த இழந்த உயிர்களை மீட்டெடுக்க போவது யார்? அந்த இழந்த உயிர்களுக்காக ஆறுதல் சொல்ல போவது யார் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் திரும்ப திரும்ப நம்ம மனதுக்குள்ள இருந்து எழுந்துகிட்டே இருக்கு. இங்கே நம்ம பார்த்துருக்கோம், அந்த பகுதியில ஒரு குழந்தையினோட ஒன்றரை வயசு குழந்தை குடிக்கக்கூடிய ஒரு தண்ணி பாட்டில் அங்க இருக்கு. அதே போல குழந்தைங்களோட செருப்பு, ஒருத்தரோட,
ஜட்டி இருக்குங்க, உள்ளாடி ஜட்டி இருக்கு.
அப்ப இதெல்லாம் பாக்குறப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, அந்த குழந்தைகள் அந்த மக்கள் இந்த இடத்துல எவ்வளவு துடி துடிச்சு போயிருப்பாங்க, மூச்சு திணறி எவ்வளவு துடி துடிச்சு போயிருப்பாங்கன்றதெல்லாம் நமக்கு தோணுது.
நீங்க சொன்ன அந்த குழந்தையோட ஜட்டி. சத்தியமா இந்த மரணத்துல இந்த அளவுக்கு கொடுமையான மரணம் கடவுளே யாருக்குமே இந்த உலகத்துல வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த களத்தை பார்க்கும் போது தெரிஞ்சுது. ஏன்னா வந்து எந்த அளவுக்கு மூச்சு திணறி அவங்களால முடியாத அளவுக்கு உடல் நசுங்கி பல பேருனுடைய வெயிட் அவங்க மேல அமுக்கப்பட்டு கண்கள் குடல் எல்லாம் பிதுங்கி ஒரு பிணத்தை கூட நம்ம வாங்குறோம் அப்படின்னா கூட அந்த முழு உடலா கூட அவங்களால வாங்க முடியலங்க. அந்த அளவுக்கு அந்த உடல்கள் சிதை உற்று அவங்க கையில கிடைச்சது அப்படின்றதுதான் அவங்களுக்கு இன்னும் இன்னும் ஒரு மிகப்பெரிய வலியாவே இருக்கு. என்னதான் ஒரு பெத்த தாயினுடைய கையில உன் குழந்தை செத்துடுச்சுன்னு கொடுத்தாலே தாங்கிக்க மாட்டா. கண்ணு பிதுங்கி குடல் வெளியே தள்ளி அந்த குழந்தை சின்ன பின்னமாயி செத்துருக்கு அப்படின்னும் போது ஒவ்வொரு தாயினுடைய கண்ணீரிலும் க கண்களிலும் நிச்சயமா கண்ணீர் வரும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய துயரத்தை தான் இந்த கரூர் இன்னைக்கு வந்து அஹ் இந்த கரூர் வந்து இன்னைக்கு அந்த துயரத்துலதான் மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காலையில பார்த்த அந்த கள நிலவரம் மாலை வேளையில அப்படியே சற்று மாறிவிட்டது. காலையில கலவர பூமியாகவே காட்சி அளித்த இந்த இடம் தற்போது வந்து பாத்தீங்கன்னா அழகாக மாநகராட்சியால் சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான முயற்சிகளை வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி சார்பாக ஏற்படுத்துறாங்க. சரி, இந்த இடத்தை சுத்தம் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டீங்க, ஆனா இந்த கடைகள்லாம் சேதம் அடைஞ்சுது, இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த கடைகளுக்கெல்லாம் சேதமடைந்த உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் பதில் சொல்லுமா, இல்ல டிவிகே சார்பாக பதில் சொல்லுவாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகுது நாங்க கடை திறக்கல, எங்க வாழ்வாதாரம் போயிடுச்சு, அவங்களுடைய அடுத்த கட்ட நிலைமை என்ன அப்படின்னு தெரியாத அளவுக்கு திக்கற்று திசையற்று நின்னுட்டு இருக்காங்க. ஆகவே இந்த இழப்பீடெல்லாம் வந்து யார் கொடுக்க போகிறா, இந்த மக்களின் கண்ணீரை எல்லாம் யார் துடைக்க போகிறா அப்படின்ற கேள்வியிலும் மேலும் மேலும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
அதான் அவங்க அப்பா வந்து சொன்னதுதான், அவங்க அப்பாவும் அவங்க பாட்டியும் சொன்னதுதான், இந்த மாதிரியான ஒரு நிலைமை என் எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் வேற யாருக்குமே வந்துடக்கூடாதுன்றத பாக்குறாங்க. விஜய் அவர்களுடைய தாவேக்காவினருடைய கேட்ட இடங்கள்ல இந்த இடம் கொஞ்சம் பெரிய இடம் தான், கொஞ்சம் விசாலமான இடம் தான், மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா
இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாதுதான். ஆனா அதே அவங்க உழவர் சந்தை பகுதியில கேட்டிருக்காங்க. அந்த உழவர் சந்தை பகுதின்றது ரொம்ப குறுகலான இடம்.
குறுகல் பரபரப்பான
அங்க கொடுத்திருந்தா இதை விட இதை விட கொஞ்சம் அதிகமான உயிர் சேதங்களோ இல்லை காயங்களோ ஏற்படுத்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி light house area, light house round ஆனான்னு சொல்லியிருக்காங்க, அதை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அதை அரசும் சரி காவல்துறையும் சரி கொடுத்துருக்கலாம். உயிர் சேதங்கள் இருந்திருக்காது. நான் உறுதியாக சொல்றேன், உயிர் சேதங்கள் அங்கே இருந்திருக்காது. மக்கள் மூச்சு திணறி இருப்பாங்க. நாமக்கல்ல திருச்சியில ஏற்பட்டது போல அங்க மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கும், மயக்க நிலை அடைஞ்சிருப்பாங்க. ஆனா நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்க மாட்டார்கள்.
இல்ல, எப்படி அந்த ரவுண்டான நீங்க கொடுத்தா மூச்சு திணறல் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கும், உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்காது? ஏன்னா நீங்க அந்த லைட் ஹவுஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ரவுண்டானா முழுவதும் சுற்றி அனைத்து ஊர் பஸ்களும் அந்த வழியாக டிராவல் செஞ்சது நம்ம கண்ணார பார்த்தோம்.
இல்ல இல்ல அதுதான் அது
ஒரு முக்கிய பகுதி அது. கரூரே ஸ்தம்பிச்சிடுங்க அந்த இடத்துல நீங்க போயிட்டு ஒரு பொதுக்கூட்டத்தை அனுமதிச்சிடுங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய உச்ச நடிகர் வந்து பேசுறாரு அப்படின்னும் போது கரூர் முழுக்க எல்லாமே வந்து டிராபிக்கே முடங்கி போயிடும். நிறைய பேருக்கு வந்து மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரசவ வலியோ இல்ல ஏதோ ஒரு உயிருக்கு ஆபத்து அப்படின்னா அந்த இடத்த கடக்க முடியாது.
இல்ல இல்ல அதுதான் அதுல அது என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, அந்த இடம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி அவர்களோ கனிமொழி அவர்களோ வந்து பேசின இடம்தான்.
மிகப்பெரிய சூழ்நிலை அது.
புதிய இடத்த ஒன்றும் தவெக கேட்கல. அதே போல அங்க கரூர் ஸ்தம்பிக்கும் தான், டிராபிக் ஆகும் தான், அங்க மக்களுக்கு ஒரு இடர்பாடுகள் வரும் தான். ஆனா அதை தாண்டி உயிர் சேதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அங்கிருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளவே அரசு மருத்துவமனை இருக்கு. அங்க உங்களுக்கு ஃப்ரீயான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இங்கே நீங்க வெளியேறதுக்கான வாய்ப்பே நமக்கு தெரியல. எங்க பார்த்தாலும் சின்ன சின்ன தெருக்களா இருக்கு, எங்க பார்த்தாலும் குறுகிய சாலையா இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப ஒரு பரபரப்பான சூழலை தான் இந்த இடத்துல அந்த மக்கள் மாட்டி மூச்சு திணறி இருப்பாங்க. அங்க இருந்திருந்தா அந்த வாய்ப்புகள்லாம் இருந்திருக்காதோன்ற மாதிரி தோணுது.
இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா அங்க வந்து இப்ப அருகிலேயே அந்த அமராவதி ஆறும் வந்து ஓடிட்டு இருக்கு.
ஆறு இருக்கு, அரசு தரப்புல சொன்னதெல்லாம் நியாயம்தான்.
ஆஹ் ஆகவே அந்த ஆற்றுல ஏதாவது வந்து தடுமாறி அந்த பக்கம் விழுந்துட்டாங்க அப்படின்னா அந்த இழப்பெல்லாம் வந்து சரி செய்யவே முடியாத அளவுக்கு ஒரு இழப்பாக மாறிடும் அப்படின்ற ஒரு காரணத்தால் அரசாங்கம் மறுத்ததா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் நம்ம பேசக்கூடிய நேரத்துலதான் இருக்கோம்.
ஆறு இருக்கு, பெட்ரோல் பங்க் இருக்கு.
இப்படி பல்வேறு இந்த கள நிலவரம் வந்து பல துக்கங்களையும் பல சவால்களையும் நமக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.